யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடி கிழக்கு புதுத்தோட்டம் சுடரொளி விளையாட்டுக் கழகம் தனது 50வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு தனது கழக வீரர்களுக்கிடையில் நடத்தப்பட்டு 10 ஓவர் கொண்ட மென்பந்து துடுப்பாட்ட போட்டியின் இறுதிப் போட்டியானது நேற்று சனிக்கிழமை பிற்பகல் 2:30 மணியளவில் அதன் தலைவர் கி. கலைச்செல்வன் தலைமையில் ஆரம்பமானது. இதில் முதல் நிகழ்வாக வீதியிலிருந்து விருந்தினர்கள் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு விளையாட்டு மைதானம் வரை அழைத்து வரப்பட்டு மங்கள சுடர்கள் பிரதம சிறப்பு விருந்தினர்களால் ஏற்றப்பட்டு நிகழ்வுகள் ஆரம்பமானது. கடந்த 24/5/2025 அன்று ஆரம்பமான போட்டிகளின் ஆண்கள் பிரிவில் 5 அணிகளும் பெண்கள் பிரிவில் 3 அணிகளும் விளையாடின. நேற்றைய தினம் இடம்பெற்ற ஆண்கள் பிரிவின் இறுதிப் போட்டியில் ரைசிங் ரைடர்ஸ் அணியும் வடமராட்சி சூப்பர் கிங் அணியும் மோதின. இதில் வடமராட்சி சூப்பர் கிங் அணி வெற்றியீட்டியது. இதேவேளை பெண்கள் அணியில் இறுதிப் போட்டியில் சுடரொளி ரேஸ் ஏஞ்சல் அணியும் சுடர் ஸ்டார் அணியும் விளையாடின. இதில் சுடரொளி ரேஸ் ஏஞ்சல் அணி வெற்றியீட்டியது. இதில் வெற்றியீட்டிய அணிகளுக்கும் ஆட்ட நாயகர்கள் ஆகியோருக்கான பணப்பரிசில்கள், கேடயங்கள், பதக்கங்களை நிகழ்வின் பிரதம விருந்தினரும் கிராம தலைவரும் கரவெட்டி வைத்தியசாலை பதில் பொறுப்பு வைத்திய அதிகாரியுமான வைத்திய கலாநிதி வேலாயுதம் கமலநாதன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஓய்வு பெற்ற கோட்டக்கல்வி அதிகாரியும் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினருமான மாரிமுத்து நவநீதமணி, நெல்லியடி கிழக்கு கிராம சேவகர் பத்மஸ்ரீ பிரேமலா, நெல்லியடி கிழக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி சுஜிதா பிரசாந்தன், சமுர்த்தி உத்தியோகத்தர் திருமதி விஜயா குகதாஸ் ஆகியோர் வழங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் நெல்லியடி கிழக்கு புதுத்தோட்ட மக்கள், அயல் கிராம மக்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
விக்கெட்டுகள் போட்டிகள் இந்த தொடரினுடைய தொடர்
ஆட்ட இழப்பு அது கைப்பற்றப்பட்டுள்ளது.
ஆகாஷ் அவர்கள் ஒரு விருது பெறுகின்றார். 2 நிமிடங்கள் தாமதிக்கவும்.
புதுத்தோட்டம் ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினரே, விளையாட்டு வீரர்களே, நலன் விரும்பிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள்
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.